என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் இருந்திருக்கிற சகோதரி ஸ்டெல்லா கிரேசி அவர்கள் நடத்தி கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் நம்முடைய குழுவின் சார்பாக வாழ்த்து வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் செபத்தோடு கூட காத்திருப்போம்.
பாஸ்டர் ஒரு நிமிஷம்.
ஆ.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் மீண்டுமாய் நம்ம இந்த குழுவில இணைந்து ஒருவரொருவரை சந்திக்கும்படியாக தேவன் செய்த இந்த தருணத்திற்காகவும் கிருபைக்காக நான் நன்றி ஏறெடுக்கிறேன். எப்பொழுதுமாய் நாம் பாடங்களுக்கு கடந்து செல்வதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா இந்த காலை வேளைக்கு நம்ம நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. இம்மட்டுமாய் நீர் எங்களை வழிநடத்தி வந்த எல்லா தயவுக்காய் கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜீவனை கொடுத்து இந்த நாளை நீர் காண செய்த கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இப்பொழுதுமாய் குழுவில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் வழிநடத்துங்க. இதை ஆன்லைன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களையும் தேவன் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடிகளை மறைத்து நீங்க பேசும்படியாக உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் கர்த்தர் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். இந்த நாளினுடைய பாட தலைப்பானது நம்ம எட்டாவது பாடத்திற்குள் வ- வந்திருக்கிறோம். இந்த பாடத்தினுடைய தலைப்பானது விசுவாச ஜாம்பவான்கள் யோசுவாவும் காலேபும் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில நாம் படிக்க போகிறோம். நம்ம இந்த நாள் இந்த வாரத்துல ஐந்து தலைப்பின் கீழாக நாம் படிக்க போகிறோம். இந்த நாளுக்குரிய அதாவது மனப்பாட வசனமானது அது எபிரேயரின் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். மீண்டுமாய் இன்னொரு முறை நாம் படிக்கலாம். தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவு முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். இந்த நாளுக்குரிய வசனம் இப்படியா இருக்கிறது. நம்ம இந்த நாள்ல மத்திய ஓய்வு நாளின் மத்தியான வேலையில நாம் பார்க்கிறோம்.
ஒரு சில முக்கியமான கருத்துக்கள் இந்த விசுவாச ஜாம்பவான்கள் யார் என்பதை குறித்து இதுல ஒரு சில காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்களை பார்த்து பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் இல்லைங்களா? தங்கள் நல்ல குணங்களை அல்ல கெட்ட குணங்களை பார்த்து பிள்ளைகள் கெட்டு விடுவதாக வருந்துகிற பெற்றோர்கள் எத்தனையோ எத்தனை அதிகம். வயது வித்தியாசமே இல்லை. நல்ல வித நல்ல நல்லதை விட கெட்டதை செய்வது தான் எளிதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அது நம் விழுக நிலையின் தன்மை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன் என்று சொல்லி இதை புரிந்து கொள்கிறவர்கள் இந்த இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும். இது ரோமர் புத்தகம் ஏழு பதினைந்துல நமக்கு இப்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மனிதர்கள் பிறப்பு முதலே மற்றவர்களை பார்த்து நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இதை கற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆஹ் இதுல நாம் என்னத்தை குறித்து பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆஹ் இந்த இருவரும், அதாவது விசுவாச ஜாம்பவான்கள் யோசேப்பு காலேப் என்பவர்களை குறித்து நாம இந்த எண்ணாகமம் புத்தகத்துல பதினா மூன்றாவது அதிகாரம் ஆறு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு இது குறித்து நாம் இதுல இந்த நாளில நாம் பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் மக்கள் வாக்களிக்கப்பட்ட தேசமான கானான் நாட்டு எல்லையில் நிற்கும்போது மோசே பன்னிரண்டு பேர் உளவாளிகளை நாட்டுக்கு பார்க்க அனுப்பினார்கள். ஆஹ் அவற்றில் இருவர் யோசுவா எப்ராஹிம் கோத்திரம் மற்றும் காலேப் யூதா கோத்திரம் ஆவார்கள் இவர்கள் இவர் இருவரும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். காலேபின் அழைப்பு இதை குறித்து எண்ணாகமம் பதிமூன்று ஆறுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வசனம், கானான் தேசத்தை உளவு பார்க்க அனுப்பப்பட்டவர்களில் யூதா கோத்திரத்தின் காலேப் ஒருவராக இருந்ததாக இதுல குறி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விசுவாச ஜாம்பவான்கள் யார் என்பது, அதாவது யோசு யோசுவாவும் காலேபை பற்றி தான் இந்த நாள்ல நாம் படிக்கிறோம். இது காலேபின் தனித்துவத்தையும் தேவன் அவரை தேர்ந்தெடுக்கிறதையும் இதை நமக்கு காட்டுகிறதாக நாம் பார்க்கிறோம். இதுல காலேபின் விசுவாசம் அறிவிப்பு என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். காலேபு மக்கள் முன் நிமிர்ந்து கூறியது, நாம் உடனே போய் அந்த நாட்டை கைப்பற்றலாம், நிச்சயமாக அதை செய்ய முடியும் என்று சொல்லி அதுல அவர் நடந்ததாக நாம் பார்க்கிறோம். அதன் அர்த்தம், காலேபுக்கு அந்நாட்டின் பிரமாத பிரமாதமான நகரங்களும் போர் வீரர்களுக்கும் பயமில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு நம்பிக்கையான ஒன்று, தேவன் நம்மோடு இருக்கிறார், விசுவாச பயத்தை வென்று பேசுகிறது. அவர் என்ன நினைத்தார் என்று சொன்னால், அவருக்கு நம்பிக்கை என்ன என்று சொன்னால், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இதுல மற்ற உளவாளிகளின் ஆஹ் அன ஆஹ் அன நம்பிக்கை மற்ற பத்து உளவாளிகளுக்கு சொன்னது, அந்த மக்கள் மிக சக்திவான் சக்திவானவர்கள், சக்தியானவர்கள், அதை நாம் நாம் அவர்களை எதிர்க்க முடியாது. நாம் செங்குத்தும் பெரியவர்களுக்கு முன்னணியில் வண்டு போல இருந்தோம் என்று சொல்லி அவர்கள் அதன் விளைவு மக்கள் மனதில் பயம் பரவியது. அவர்கள் கானானுக்கு செல்ல மறுத்தார்கள். அது அவர்களின் அவநம்பிக்கை மற்றும் தேவன் தேவனை அவமதித்தல். யோசுவா காலேபு ஏன் விசுவாச ஜாம்பவான்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது அவர்கள் எதிர்கொண்ட சவால்களை விட தேவனை பெரியவராக என்ன செய்தார்கள் என்றார்கள் என்றால் அவர்கள் கண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் எதிர்கொண்ட சவால்களை விட இந்த எண்ணாகம புத்தகத்துல நாம் படிக்கும் பொழுது அது அப்படித்தான் நமக்கு இதுல கொடுத்திருக்கிறது. அந்த பதிமூன்றாவது அதிகாரத்துல நாம் படிக்கும் பொழுது அவர்கள் தேவனை பெரியவராக வைத்தார் என்று சொல்லி முதலாவது நாம் பார்க்கிறோம். மற்றவர்கள் பிரச்சனைகள் பார்த்தார்கள். யோசுவா காலேபு தீர்வு தரும் தேவனை பார்த்தார்கள். அவர்கள் அந்த பிரச்சனையை குறித்து அந்த ஜனங்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் இருவரும் என்ன செய்தார்கள் என்றால் தேவனையை நோக்கி பார்த்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக தேவன் கொடுத்த வாக்குறுதியில் உறுதியாக நின்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தேசத்தை நமக்கு தேவன் கொடுத்து ஆஹ் கொடுப்பேன் என்று தேவனுடைய வார்த்தை அவர்களின் நம்பிக்கையா இருந்தது. தேவன் அவர்களுக்கு சொன்னது என்னவென்றால், இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவன் அவர்கள் என்ன செய்தார்கள், தேவன் கொடுத்த இந்த வாக்குறுதியில அவர்கள் உறுதியாக நின்றார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, கூட்டத்தினால் பாதிக்கப்படவில்லை அவர்கள். மக்கள் குரல் கொடுக்கும் பொழுது அவர்கள் விசுவாசத்தில் தனித்து நின்றார்கள். அவர்கள் என்ன செய்த அந்த மக்கள் ஆஹ் அவர்களுக்கு அந்த இடத்துல அவர்கள் மக்கள் கூக்குரல் கொடுக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்னு அந்த விசுவாசத்தை விசுவாசத்தில் அவர்கள் தனித்து நின்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இது இவர்களை குறித்து மூன்று காரிய நான்கு காரியங்கள் இங்க கொடுத்திருக்கிறது. அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசம் கிடைத்தது. தேவன் சொன்ன பிரகாரமாக அந்த தேசம் அவர்களுக்கு கிடைத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேலர்களின் பழைய தர தலைமுறையிலிருந்து வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு புகுந்தது ஒரே இருவர் யார் என்று சொன்னால் இவர்கள் தான் என்று சொல்லி யோசுவாவும் காலேபும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல நாம் பார்க்கும் பொழுது ஆஹ் என்னவென்று சொன்னால், நாமே நம் வந்து அவர்களிடத்திலிருந்து என்னத்தை நாம் இந்த காலேபு குறித்தும் இந்த யோசுவா குறித்தும் எந்த நான்கு காரியங்களை நாம் இந்த காலை வேளையில கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் தேவனை பெரியவராக வைத்து அவர்கள் அந்த தேவன் சொன்னதை அவர்கள் நம்பி வாழ்ந்தார்கள். அந்த வாக்குறுதியில முதலாவது வந்து தேவனை அவர்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் தேவனை நம்பி வாழ்ந்தார்கள். அவர் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் நம்பினார்கள். அவர்கள் அந்த கூட்டத்துல என்ன செய்யவில்லை என்றால் பாதிக்கப்படவில்லை. அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசமானது கொடுக்கப்பட்டது என்று சொல்லி இவர்களை குறித்து இந்த ஒரு சில காரியங்கள் சுருக்கமாக நாம் பார்த்தோம். அடுத்த பாடமாக நமக்கு கொடுத்திருக்கிறது என்று என்னவென்று சொன்னால், அதாவது நமக்கு ஞாயிற்றுக்கிழமையின் தலைப்பானது அது நம்ப நம்பகத்தன்மை என்ற தலைப்பின் கீழாக இந்த இடத்துல நாம் பார்க்க போகிறோம். இதுல கேள்வி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. காலேப் யார், இஸ்ரவேல் மக்கள் மத்தியில அவரது நிலை என்ன என்பதை குறித்து தான் நம்ம இதுல என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் பார்க்க போகிறோம். அதுல இந்த யோசுவாவின் புத்தகத்துல பதினாலாவது அதிகாரம் ஆறு இப்படியா நமக்கு அதுல ஒரு சில காரியங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து காலேபின் காலேபின் உறுதி என்று சொல்லி பார்க்கிறோம். யோசுவாவின் முன் ஆஹ் காதேசில் உள்ள மக்கள் ஒன்று சேர்ந்து காலேப் வந்து சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு யோசுவாவுக்கும் ஆஹ் காதேசில் வாக்களித்த வார்த்தையை நீ அறிவாய் என்று சொல்லி அதில் உள்ள அர்த்தங்களை நமக்கு இங்க சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் கானான் உம் தேசத்தில் உளவாளிகளாக சென்ற போது தேவன் கொடுத்த சிறப்பு வாக்குறுதியை காலேப் இன்னும் நினைத்து கொண்டிருக்கிறார். இத்தனை காலம் கடந்து அவர் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நம்பிக்கையில் நின்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது அவரது நம்பிக்கை தன்மையின் சான்று என்று நாம் இதுல பார்க்கிறோம். அப்போ அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் அவன் கர்த்தருக்கும் விசுவாசத்துடன் நடந்து கொண்டதினால் இப்ராஹிம் மலை பகுதியில் காலேபுக்கும் அவன் சந்ததிக்கும் சொத்தாக இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இதுல அதில் உள்ள அர்த்தம் என்னவென்று சொன்னால், தேவன் கொடுத்த வாக்குறுதியில் முழுமையாக நம்பிக்கை வைத்து தடைகள் இருந்தாலும் தள்ளி போனாலும் காலேப் தளரவில்லை. எத்தனை தடைகள் இதுல வந்திருந்தாலும் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் கொடுத்த அந்த வாக்குறுதியில அந்த அவர் என்ன செய்தார் என்று சொன்னால் அவர் உறுதியாக இருந்ததாக பார்க்கிறோம். காலேப் என்கிற பெயர் ஆஹ் டாக் என்கிற எபிரேய வார்த்தையிலிருந்து வந்தது என்று சொல்லி இந்த பழைய ஏற்பாட்டில் எதிர்மை மறை அர்த்தத்துடன் ஆஹ் இதை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் காலேப் என்கிற வார்த்தை ஒரு அடிமை தன் எஜமானுக்கு அல்ல, எஜமானின் தைரியத்தோடும் உறுதியோடும் உண்மையோடும் சேவை செய்ய ஆஹ் என்ன செய்தார் என்று சொன்னால் அவர் குறிக்கு வே வேதாகமத்திற்கு அப்பாற்பட்ட நிருபங்களிலும் பாடல்களில் பாடல்களிலும் பயன்படு பயன்பட்டுள்ளது. இந்த வகையில் காலேப் தன் பெயருக்கு உண்மையாக இருந்தார். தன் வாழ்க்கை முழுவதிலும் ஆண்டவர் மீது அசையா மெய்ப்பற்றுடன் வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுதான் அவர் என்ன செய்தார் என்றால், வாக்குறுதியில அவர் எப்படியாக இருந்தார் என்று சொன்னால் அவர் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருந்ததாக நாம் பார்க்கிறோம். இந்த திட நம்பிக்கையின் காரணமாக தேவன் அவர் அவரது குடும்பத்திற்கு மேம்பட்ட இடத்தை ஆஹ் கெப்ரோன் மலைப்பகுதியில் ஆஹ் சாகாசமாக கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். காலேப்பின் நம்பிக்கை தன்மை முக்கிய அம்சங்கள் என்னென்ன என்று சொல்லி பார்க்கும்போது இதுல மூன்று கருத்துக்கள் நமக்கு, நான்கு கருத்துக்கள் இங்க கொடுத்திருக்கிறது. அவருடைய நம்பிக்கை எப்படியாக இருந்தது?
ஆஹ் தேவனுடைய வாக்குறுதி மாறாதது என்பதை நம்பினார். தேவன் கொடுத்த அந்த வாக்குறுதியில அவர் மாற மாட்டார். ஒருவரும் ஒரு நாளும் அவர் மாறாத தேவன், அவர் வாக்குரைத்தவர், அந்த வாக்கு வாக்கிலிருந்து மாறாத தகப்பன் என்று சொல்லி அவர் அதை உறுதியாக பற்றி கொண்டிருந்ததாக நாம் பார்க்கிறோம். ஆஹ் அவர் கண்டுபிடித்த சவால் ஆஹ் சவால்கள், ஆஹ் ராட்சதர்கள், பலமான ஆஹ் ராஜதானிகள் எதுவும் அவரின் நம்பிக்கையை குலைக்கவில்லை. இவர் இதன் இந்த காரியத்தின் மூலமாக அவர்கள் எந்த எதையா எதனாலும் அவரை என்ன செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அந்த நம்பிக்கையானது குலையவில்லை என்று சொல்லி, குறையவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, நேரம் தாமதமானாலும் நம்பிக்கை குறைவில்லை. அது காலம் அதிகமாக இருந்தது இருந்தாலும் அதிலிருந்து அவர் என்ன செய்யவில்லை என்று சொன்னால் அவர் அந்த நம்பிக்கையை அவரிடத்திலிருந்து குறையவில்லை. இதை இந்த கால வேளை நாம் எதை குறித்து இதன் மூலமாக நம்ம என்ன பாடங்களை நாம் படித்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், தேவன் நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நாம் பற்றி கொண்டு வாழும் பொழுது தேவன் என்ன செய்வார் என்று சொன்னால் அதை நமக்கு ஆசீர்வாதமாக, எப்படி யோசுவாக்கும் காலேபுக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிட்டாரோ, அந்த இடத்தை, அந்த பாலும் தேனுகளும் ஓடுகிற இந்த இடத்தை எப்படியாக அவர் பார்க்க செய்தாரோ அதே போல நம்மையும் ஆண்டவர் இந்த காலை வேளையில் நம்மை பார்த்து அழைக்கிறார். நாம் அவர் கொடுத்த அந்த வாக்குறுதியை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் சோர்ந்து போகாதபடி தேவன் நமக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டும். அதுல நேரம் தாமதம் ஆனாலும் அநேக நேரங்களில் நாம் நினைத்துக் கொள்வோம், நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் அளிக்கப்படுறதில்ல. நம்ம தேவன் அநேக நாட்களாக இதற்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொல்லி. ஆனால் நம்முடைய நம்பிக்கையானது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது தாமதமானாலும் தேவன் ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வார் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த தாமதத்திற்காக பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். இதைத்தான் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், யோசுவாவை குறித்து நம் ப அவர் வைத்திருந்த அந்த தாமதமான காரியம் இருந்தாலும் அவருடைய நம்பிக்கையானது எப்படிப்பட்டதாக இருந்தது, உறுதியாக இருந்தது. அது கால தாம அநேக ஆண்டுகளாக அவர் காத்திருந்ததாக, அவர்கள் காத்திருந்ததாக, அதாவது நாற்பத்தைந்து ஆண்டுகள் காத்திருந்தார்கள். காத்திருந்தாலும் அவருடைய குண செயல்கள் எதுவுமே இல்லை செய்யவில்லையாம், மாறவில்லையாம், குறையவில்லையாம். அப்படிப்பட்ட காரியத்தை நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் என்பது அது மிகவும் ஒரு ஆஹ் கடினமான காரியம். நாம் என்ன செய்கிறோம், சில நேரங்களில் சோர்ந்து போகிறோம். எப்படி காலேப் உறுதியாக அவர் இருந்தாரோ அதே போல நம்பிக்கையோட நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்து ஆண்டுதல் ஆண்டவர் என்ன செய்துவா செய்வார் என்று சொன்னால் விடுதலை தருவார், நமக்கு ஏற்ற நேரத்துல ஏற்றதை செய்வார் என்ற நம்பிக்கையோட நாம் வாழத்தான் தேவன் இந்த காலை வேளையில நம்மை அழைத்திருக்கிறார். மூன்றாவது காரியம் என்ன அவரை குறித்து நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், சு ஆஹ் சுற்றியவர்கள் பலரும் தோற்றாலும் தானே விசுவாசத்தில நின்றார் என்று சொல்லி, மற்றவர்கள் தோர்த்து போனார்கள், ஆனால் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால் அந்த விசுவாசத்தில நிலை கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுல பத்து உளவாளிகளின் ஆஹ் நம்பிக்கையில் இருந்தார்கள். ஆஹ் மக்கள் முழுவதும் பயந்த குரல் கொடுத்தார்கள். ஆனால் காலேப் நம்பத்தக்க நம்பகத்தன்மையில் தனிமையாக நின்றதாக நாம் பார்க்கிறோம். இந்த நம்பகத்தன்மை என்பது அவர் அது உண்மையாக ஆண்டவர் எனக்கு செய்வார். அவர்கள் எத்தனை பேர் எத்தனை பிரச்சனை மூலமாக கூக்குரல் கொடுத்தாலும் தேவன் என்ன செய்வார் என்று சொன்னால் எனக்கு இந்த காரியத்தை செய்வார் அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஒரு வைத்திருந்தார் வைத்திருந்ததாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்மையும் பார்த்து கேட்கிறார். நம்மை சுற்றி எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், நமக்கு எல்லாம் நம்மை கைவிட்டு போனாலும் ஆண்டவர் என்ன செய்வார் என்று சொன்னால் நம்ம அந்த விசுவாசத்தில் உறுதியாக நிற்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த காலேப் யார் என்பதை குறித்து இன்னொரு காரியத்தை நாம் பார்ப்போம். செயலால் விசுவாசத்தை காட்டினார். வாயில் மட்டுமல்ல, தேவன் சொன்ன மலை பகுதியை உண்மையாக போய் கைப்பற்றினார்தான் பார்க்கிறோம். அவர் வாக்கு கொடுத்த தகப்பன் என்ன செய்தார் என்று சொன்னால் தேவன் சொன்னதை அவர் நிறைவேற்றினார் அவருடைய வாழ்க்கையில. அதே போலத்தான் நம்மை நம்முடைய தேவன் தாயினுடைய வயிற்றில உருவாவதற்கு முன்பதாக, அதாவது நாம் பார்க்கிறோம், தசைகள் உருவாகல, எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, சதைகள் உருவாகல, எதுவுமே உருவாவதற்கு முன்பதாக ஆண்டவர் நம்மை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களுக்காக என்ன பாடத்தை நீ வைத்திருக்கிறீர்? இந்த காலேபின் ஆஹ் அந்த ஆஹ் நம்பத்தக்க நம்பகத்தன்மையை அவர் எப்படியாக கை கொண்டாரோ, அவர் எப்படியாக வாழ்ந்தாரோ, அதே போல நானும் இந்த உலகத்துல வாழ எங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி எங்களை குறித்து வைத்திருக்கிற அந்த திட்டத்தை நீங்க நிறைவேற்றுங்க என்று சொல்லி காலேப் மூலமாக இந்த பாடத்துல நாம் பார்க்கிறோம். ஒற்றர்களில் பெரும்பாலானவர்கள், அதாவது பெரும்பாலும் பெரும்பாலானவர்கள் முற்றிலும் வேறுபட்ட கருத்தை கொண்டிருந்த நிலையில் இஸ்ரவேல் மக்கள் தன்னை கொல்ல வந்த நிலையில் தன் மனதில் உள்ள உள்ளதை அப்படியே சொன்ன காலேபை பற்றி என்ன தெரிந்தது, இதைத்தான் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். காலேப் மற்றும் யோசுவாவின் காலத்தில் வாழ்ந்த இஸ்ரவேலின் முக்கிய தலைவர்களில் தலைவர்கள் சமுவா, ஆஹ் சாபாத், ஈகால், பல்தி, காதியேல், காதி, அமியேல், ஆஹ் சேத்தூர், ஆஹ் நாகாபி, கூவேல் ஆகியோர். இந்த பெயர்களை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நாம் கேள்விப்படவில்லை. அதாவது கேள்விப்படாமல் நாம் இருந்திருக்கலாம். ஏனென்றால் கானான் தேசத்தை வேவு பார்ப்பதற்கு மோசே அனுப்பிய மற்ற பத்து ஒற்றர்கள் அவர்கள்தாம். அந்த அந்த இடத்துல அந்த கானான் தேசத்தை ஒற்றர்களாக அவர் அனுப்பியதை நாம் பார்க்கிறோம். அதே போல நாம என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இந்த நம்பகத்தன்மை என்றால் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கும்போது, நம்பகத்தன்மை தேவன் சொன்னது இறுதி வரை பிடித்து நிற்கும் தெளிவு. அதாவது தேவன் சொன்னதை செய்யும் அளவும் நாம் உறுதியோட இல்லை எனக்கு தேவன் செய்வார் என்று சொன்னதை எப்படி காலேப் உறுதியாக பற்றி கொண்டாரோ, அவர் சொன்னதை அவர் செய்யும் அளவும் நாம் என்ன செய்ய வேண்டும், அவரை விடாமல் நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் இதுல நாம் பார்க்கிறோம். சூழ்நிலை மாறினாலும் நேரம் தாமதமானாலும், நம்மளை இரு மக்கள் விட்டு சென்றாலும், எதிரிகள் பெரியவர்களாக இருந்தாலும், தேவன் சொன்னதை முடியும் வரை நம்புவது அதுவே நம்பகத்தன்மை என்பதை குறித்து தான் நம்ம இதுல பார்க்கிறோம். அவர் அனுப்பப்பட்டவர்கள் மற்றவர்களை அவர்கள் பெரிய அந்த அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இதிலிருந்து அநேக காரியங்களை எந்த சூழ்நிலைகள் மாறினாலும், இந்த நாளில் நாம் படிக்கத்தக்கது என்னவென்று சொன்னால், எத்தனை சூழ்நிலைகள் எந்த சூழ்நிலை மாறினாலும், நேரம் தாமதமானாலும், மக்கள் விட்டு சென்றாலும், நம்மை கூட இருந்தவர்கள் எல்லாரும் விட்டு சென்றாலும், எதிரியர்கள் நம்மை சுற்றி எதிர்த்து நின்றாலும், தேவன் சொன்னதை நிறை அந்த காலம் வரும் வரை நாம் பொறுமையோடு அந்த முடிவுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், காத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் இதுல பார்க்கிறோம். எப்படி கா நாம் காலேபு போல நம்பகத்தன்மையுடன் இருப்பது என்பதை குறித்து நாம் பார்ப்போம். தேவனுடைய வார்த்தையை நினைவில் வைத்து நடப்பது, அவருடைய வார்த்தையை நாம் நினைவில் வைத்து நடக்க வேண்டும். தடைகளால் அல்ல, தேவனுடைய வாக்குறுதியில் வழி பார்க்கும் மனம். அவருடைய வாக்குறுதியை நாம் என்ன செய்ய வேண்டும், அதை உறுதியாக பற்றி கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்பதுதான். சூழல் கடினமாக இருந்தாலும் திட நம்பிக்கை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் ஆண்டவர் மீது. விசுவாசத்தில் தனித்திருந்தாலும் பயப்படாமல் நிற்க வேண்டும். விசுவாசத்துல நாம் நிற்கும் பொழுது, இந்த நான்கு காரியங்களில் நாம் நிற்கும் பொழுது, விசுவாசத்துல நாம் தனித்திருந்தாலும், நம்மை சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் நம்மை விட்டு விட்டு போனாலும், நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த உறுதியில நாம் என்ன செய்யக்கூடாது, விலகி போகக்கூடாது என்பதுதான் இதுல நாம் பார்க்கிறோம். இதே நாம் என்ன செய்ய வேண்டும், இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற அநேக காரியங்கள் என்னவா இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, இதுல நமக்கு கொடுத்திருக்கிறது என்னவென்று சொன்னால், ஆனால் இரண்டு ஒற்றர்கள் ஒருவராக காலேபு நேர்மறையான அறிக்கையை சொன்னார். மற்றொரு சந்ததியான தீர்வு இருப்பதை முன்னுதாரணமாக காட்டினார்கள் காட்டினார். அது விசுவாச மனநிலை. தான் ச சரியென அறிந்திருந்ததை எதிர்ப்புக்கு மத்தியில், மரண அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தைரியமாக சொல்ல சித்தம் கொண்டார். அப்பொழுது அவர்கள் மேல் கல் கல்லறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல நமக்கு கொடுத்திருக்கிற இந்த நம்பகத்தன்மையை குறித்து இந்த நாளில் நாம் படித்து கொண்ட பாடங்கள், நம் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், ஆண்டவர் அந்த வாக்குறுதியை கொடுத்தார், அதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டும். அப்படி நாம் காத்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் என்ன செய்வார், அநேக அற்புதங்களை இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்று சொன்னால், அநேக ஆசீர்வாதங்களை தர ஆண்டவர் நமக்கு காத்திருக்கிறார். அப்போ நான் அதற்காக என்ன செய்ய வேண்டும், ஆண்டவரிடத்தில் நான் எப்படியாக என்னை ஒப்பு கொடுக்க வேண்டும், நம் இது நாம் அப்ப ஒப்பு கொடுத்து நம்ம அப்படி நம்ம ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அவர் எப்படி விசுவாசத்தோட இந்த உலகத்துல தேவன் கொடுத்த அந்த முடிவிலிருந்து விசுவாசத்துல எல்லாரும் விட்டு சென்றாலும் நான் எப்படிப்பட்ட மகனாக இருக்க முடியும்? நம்ம இடத்துல கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் விசுவாசத்துல நாம் உறுதியாக இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றி தருவார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் அந்த கா பா கானானுக்குள் நாம் செல்லத்தக்கதாக அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த இடத்தை நம்ம நாமும் ஆண்டவரோடு அந்த இடத்துல சந்திக்கத்தக்கதாக விசுவாசத்தில் நாம் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளில் நாம் படித்து படிக்கின்ற பாடமா இருக்கிறது. இதைத்தான் நாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் இந்த காலை வேளையில. இதே போல நாமும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய திருச்சபைக்காகவும் நம்ம இருக்கிற பிள்ளைகளை அந்த தேசத்திற்குள் அழைத்து செல்லத்தக்கதாக தேவன் நம்மை ஒரு கருவியாக பயன்படுத்த நாம் ஒப்பு கொடுப்போம். நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி.